வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு குறித்து விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை அதிகரிக்குமா? வெளியான தகவல். ஜப்பானில் பாரிய நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. இனி விரிவான செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அஸ்வசும கொடுப்பனவின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வசுமவில் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும், அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் போதும் குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை மற்றும் செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்பன இருப்பது அத்தியாவசியமாகும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி நடைமுறைக்கு வருவதால் வாகனங்களின் விலைகளில் மாற்றம் ஏற்படக்கூடும் என பல்வேறு தரப்பினர் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் சுமார் 100 லட்சம் ரூபாய் 1 கோடி பெறுமதியுடைய இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு வாகனத்தின் விலையில் 2.5% விலையேற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. அதன்படி 100 லட்சம் ரூபாய் பெறுமதியான வாகனம் சுமார் 2,50,000 ரூபாயால் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் வாகன இறக்குமதியில் சிக்கல் ஏற்படலாம் எனவும் வாகன இறக்குமதியால் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு தாக்கம் ஏற்படக்கூடும் எனவும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் இலங்கையின் நிதி இலக்குகள் அடையப்பட்டதற்கு எதிர்பாராத வகையில் நிகழ்ந்த வாகன இறக்குமதியே முதன்மை காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். 1400 மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியுடைய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதன் விளைவாக யாரும் நினைத்து பார்க்காத வகையில் அரசாங்கத்திற்கு கணிசமான வரி வருமானம் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பானின் வடக்கு கடற்கரையில் ரிக்டர் அளவுகோலில் 6.7 ஆக பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் நேரப்படி மாலை 5:03 மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மேலும் அதன் மையம் பசிபிக் பெருங்கடலில் சான்ரிகோ அருகே சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்ததாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் இவாண்ட் மாகாணம் முழுவதும் கட்டிடங்களை உலுக்கியது. மேலும் 1 மீட்டர் உயரம் வரை சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளில் 6.1 ரிக்டர் அளவுகோலில் வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 90 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்த ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.